என்ன என் மகளான வந்ததும் எம்மா என் உனக்கு எவ்வளவு பாசம் நான் எந்திரிச்சி வந்த உடனே காப்பியை பிடிப்பேன் காப்பியை போட்டு கையில ரெடியா வச்சிருக்கியா சூடு பிடிங்க இதே நான் காப்பி குடிக்க கப்பு வெறும் கப்புங்க பாரு தெரியுமா அப்ப இந்த கப்பை கொண்டு சிங்கிள போட்டுட்டு எனக்கு சூடா ஒரு கப்பு காப்பியை எடுத்துட்டு வா காப்பி ஆக்கிவேன் உனக்கு காப்பி கொஞ்சம் இரு நான் போய் எடுத்துட்டு பாரு எம்மா காப்பி சூடா ஆடியப்படாதே சூடா எடுத்துட்டு வா என்ன ஆமா கங்கையும் சேர்த்து போட்டு எடுத்துட்டு வரேன் சூடா இந்த ரிமோட் எங்க அம்மா ஒரு இடத்துல வைக்க மாட்டாவோ அம்மா காலையில இடியா பந்தானே ஆமடி இடி உலவா இடியா நம்ம தேங்காய் பால் ஊத்தி சாப்பிடலாமா இல்லனா இடியா மேல பரபரான துருவன தேங்காவையும் சீனியையும் போட்டு விரவி சாப்பிடலாமா எப்படி சாப்பிட்டா என்ன எல்லாம் இடியா பந்தானே தேங்காய் பால் தேங்காய் துருவனது அப்புறம் சீனி எல்லாத்தையும் போட்டு இப்ப நினைச்சாலே வயிறு பசிக்க மாதிரிலாம் இருக்கு எதுக்கு முதல்ல சுட சுட காப்பிய குடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எங்க அம்மா சூடா அவிச்சு தர இடியாப்பட்ட சூப்பரா சாப்பிடலாம் கனவுல என்னோ நடந்து போச்சு ചിലപ്പൊന്നെ പാക നെച്ചിട്ടേ ഇന്ന് അതാ എന്ത് ചവിടെ കാപ്പിയെ കുടിച്ചപെട്ട് വടിയേ വന്നിട്ട്

அவ்வளோ கோவம் வந்துச்சு அதான் பேசாம எங்கள் வீட்டுக்கே போயிடலாம்னு கேளம்புனேன் அதுக்கப்புறம் என் மாப்பிளையும் எங்கள் மாமியார் என்ன சமாதானப்படுத்தி அவங்க தான் வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வந்தாவுமே சொன்ன பண்ணுவ ஆனாலும் சம்மந்தக்கார்கிட்ட இருவார்ட் வந்து தான் எனக்கு தலை வலிக்குன்னு சொல்லும்போது அதனாலதான் எங்கள் வீட்டுக்காரர் ஒரு வேலையும் செய்யாண்டா நீ ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு போயிருக்காரு உடனே வாடி பிடிச்சி அவங்க வீட்டு விஷயம் மட்டும் ஒண்ணு கூட வெளியே ஆனா பக்கத்து வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை நடந்தாலும் என்ன விஷயம் விஷயம்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு வந்துருவாங்களா காலையிலேயே மலாவுக்கு எவ்வளவு திமுறு எங்க வீட்டுல வந்து நின்றுகிட்டு என்னையெல்லாம் மிரடி இவங்களுக்கு என்னவா ம் கமலாக்கா உங்களுக்கு இருக்கு ஒரு நாள் பாட்டி சின்ன பண்ணி ஒரே நல்ல உன் சம்பந்தி எவ்வளவு பொறுப்பு வந்துட்டீங்க என்ன கமலாக்கா எங்க மைனி காரிக்கு தலவலிக்கு இந்தன பாக்க வந்திருக்கீங்க ஆமா அப்ப வரும்போது ஒரு கிலோ ஆப்பிள் ஒரு கிலோ ஆரஞ்சு பழம் ஒரு கிலோ திராட்சை பழம்னு வாங்கிட்டு வர வேண்டியதுனா இப்படி வெறும் கையே வீசிட்டு வந்திருக்கீங்க உங்களுக்கு இதெல்லாம் நல்லாவா இருக்கு அவளுக்கு தலவலிக்கு என்ன வேணுமோ அத தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் சரியா உனக்கு ஆப்பிள்

சரிக்கா அப்ப நீங்க கிளம்புங்க சரி சின்ன பண்ணே நான் கிளம்புறேன் நான் சொன்ன மாதிரி உன் சம்பந்தி கிட்ட கொஞ்சம் உஷாரா இருந்துட்டே என்ன நான் ஒரு சின்ன பிரச்சனை பண்ணினாலும் எக்கான ஒரு வார்த்தை மட்டும் கூப்பிடு நான் ஓடியே வந்துடுவேன் என்ன ஆ சரிக்கா வீட்டு வேலை எல்லாத்தையும் நம்ம பார்க்கணுமா தலவல்லினு நல்ல போய் சொல்லிகிட்டு நல்ல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கவல்ல ஏதிக்கு ராத்திரி நானும் தான் சரியா தூங்கல அப்ப எனக்கும் தான தலவலிக்கும் அப்ப நானே இவங்கள மாதிரியே ஏ நடிப்பு ஏமா இந்த கறி இவ்வளவு நடிப்பு நடிச்சானே நான் அவ சம்மந்திகாரி எவ்வளவு நடிப்பு நடிக்கணும் மைனி இப்படியே ரூமுக்குள்ளே உட்கார்ந்திட்டே இருந்தேன்னா உங்களுக்கு தலவலி சரியாவே செய்யாது இல்ல மேனகா மைனி உங்க ரூமேல்லாம் தூத்திட்டோம்ல இனி மாப்பு போட்டு தொடக்கிறம்பத்தடுங்க நீங்க கொஞ்சநேரம் வெளிய ஹால்ல மனசு கொஞ்சம் எதமா இருக்கும்ல மைனி எல்லாம் உங்க நல்லதுக்கு மைனி சொல்லுதே கொஞ்சம் ஹால்ல போய் உட்காருதீங்களா சரி மைனகா ஏன் நடிப்ப நான் காட்டுதே வாரே மைனி இந்தாங்க சூட காபி தேங்க்ஸ் மைனகா என்ன மைனி ஒரு கப் காபி எதன கொண்டு கொடுத்தேன் இதுக்கெல்லாம் போய் எனக்கு தேங்க்ஸ் சொல்லிட்டு இருக்கீங்க இதெல்லாம் ஏன் கடமை காபியை குடிச்சிட்டே இருங்க பரவல்ல சம்மந்திகாரி நமக்கு காப்பி எல்லாம் போட்டு கொண்டு வந்து தரல மைனி காபியை குடிச்சிட்டேல ஆமாம் என்னகா அந்த கப் கொண்டு வந்தங்க மைனி இந்தங்க மைனி फ्रूट சாலட் ஆப்பிள் ஆரஞ்சு ஸ்ட்ராபெரி எல்லாத்தையும் கட் பண்ணி கொண்டு வந்திருக்கே மைனி நல்லா சாப்பிடுங்க

என்ன மேனகா நீ நினைச்சதெல்லாம் நடக்கா எப்படி பாரு நீ பண்ணுத வேலையெல்லாம் எல்லாம் கடைசில ஒன்னதான் வந்து சேரும் பாத்துக்க ஏம்முல அக்கற இருக்கு மாதிரி நடந்துச்சான் இவன் நடிப்பெல்லாம் எனக்கு தெரியாமல் இருக்கு எத்தனை நேரம் சொன்னாலும் இவன் கேட்காத அவளே அவ தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டத அம்மா